ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா இட்லி தாங்க. இட்லி வந்து நம்ம நார்மலாக கடைகளில் கிடைக்கிற இட்லி அரிசி வச்சு நான் பண்ணவே கிடையாதுங்க. இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக எல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் ஒரு இட்லி ரெடி பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட துணியில் ஓட்டல, ரொம்ப ஸ்பாஞ்சியாக அப்படியே சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தொட்டோன்னே அப்படியே பூ மாதிரி பெய்யுது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரெண்டாவது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இட்லி அரிசியில் பண்ணவே கிடையாதுங்க. இது நம்ம நார்மலாக வீட்டில் சாப்பாட்டு அரிசி தாங்க, அதில் தான் நான் பண்ணியிருக்கேன் இந்த இட்லி. இது அளவு மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நான் இதே அளவில் தான் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டம்ளரில் நான் வந்து ஒரு 6 டம்ளர் வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ 6 டம்ளர் வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி போட்டுட்டு இதை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். இப்போ நான் 6 டம்ளர் போட்டுட்டேங்க. தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இது வந்து ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் வந்து ஒரு 4 to 5 மணி நேரம் வந்து ஊற வைக்க போகிறேங்க. இப்போ இதை நல்லா கைகளால் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நான் 2 டைம் அலசிட்டு இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். அரிசி நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இதை ஓரமாக வச்சுக்குவோம். ஒரு 5 மணி நேரம் கழிச்சு நம்ம மாவு அரைக்க போகிறோம். இப்போ அந்த அரிசி ஊற வைக்கும்போது அதே டம்ளரில் 1 டம்ளர் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதையும் நம்ம இட்லி அரிசி நம்ம நார்மல் அரிசி மாதிரியே நம்ம வந்து அலசி எடுத்துக்கலாங்க. இதை இப்போ நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சுக்கலாங்க. இப்போ இதை ஒரு 5 மணி நேரம் கிரமிச்சு இப்போ நான் ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுக்கிறேங்க. நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் போட்டு ஆட்ட போகிறேன். ஆல்ரெடி நான் மிக்சியில் போட்ட வீடியோ இருக்குது, நீங்கள் வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த இட்லியும் சாஃப்டாக தான் இருக்கும். அளவுகள் மட்டும் கூட முன்ன பின்ன இருக்குங்க. கிரைண்டருக்கு ஒரு மாதிரி இருக்கும், மிக்சிக்கு ஒரு மாதிரி இருக்கும். மிக்சியில் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த வீடியோ ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க, என்னோடய சேனல்லே இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாங்க.
இப்போது தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து ஆட்டிக்கலாங்க. நான் வந்து உளுந்து ஊற வச்ச தண்ணியவே கொஞ்சம் போட்டிருக்கேன். கைகளால் ஓரங்களில் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆட்டட்டும். தண்ணி தேவைன்னா லைட்டாக தெளிச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா நமக்கு மாவு ஆகாது. தெளித்து தெளித்து ஆட்டையில் உங்களுக்கு கரெக்டாக மாவு வந்து நல்லா பந்து மாதிரி சூப்பராக வரும். நான் அப்பப்போ தண்ணி தெளித்து தாங்க ஆட்டுறேன். இங்கே பாருங்கள் மாவு எப்படி ஆகிருக்குன்னு. இது ஒரு அரை மணி நேரம் ஆட்டினீங்கன்னா போதுங்க, உளுந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா போதுங்க. மாவு அப்படி தொட்டோன்னே அப்படியே பந்து மாதிரி வரணுங்க. இப்போ வந்து நம்ம கிரைண்டரில் இந்த உளுந்த மாவை தனியாக நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நான் ஓட ஓட அப்படி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக அப்படி எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்த மாவு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசி தண்ணியில் தான் நம்ம ஆட்ட போகிறோம். இப்போ அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாங்க. அப்படி தண்ணி லைட்டாக பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அரிசி அதே ஊற வச்ச தண்ணியிலே நம்ம ஆட்டிக்கலாம். இப்போது நம்ம வந்து அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா அரிசியும் போட்டாச்சுங்க. தண்ணியும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். மொத்தமாக போட்டால் கிரைண்டர் நின்றும், கரெக்டாக அரைப்படாது. இப்போ சைடெல்லாம் எடுத்து விட்டுக்குங்க. நம்ம அரிசி எல்லா அரிசியும் போட்டாச்சுங்க. நம்ம இது ஸ்டெப் பை ஸ்டெப்பு கரெக்டாக பண்ணோம்னா தான் வந்து நமக்கு இட்லி நல்லாயிருக்குங்க. ஒன்று மாவுலேயோ உளுந்த மாவில் இல்லைன்னா அரிசி மாவில் தண்ணி அதிகமாக கூடவோ குறையோ போயிடுச்சுன்னா இட்லி நமக்கு கரெக்டாக வராதுங்க. அதனால் கரெக்டாக பார்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி ஆட்டுற பக்குவமும் இருக்குங்க. இப்போ அந்த அரிசி வந்து அரிசி மாவு வந்து லைட்டாக ரவைக்கு கொஞ்சம் கம்மியாக அப்படி நர நரன்னு இருக்கணுங்க. ரவை பதத்தை விட கொஞ்சம் நைஸாக ஆட்டுப்பட்டிருக்கணும். ரொம்ப வலுவலுன்னு ஆட்டிடாதீங்க. கையில் இப்படி தேய்ச்சிங்கன்னா லைட்டாக சொர சொரன்னு இருக்கும். அந்தளவுக்கு ஆட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இட்லி.
இப்போது மாவு வந்து ஆட்டுப்பட்டுருச்சுங்க. நம்ம தோண்டிக்கலாம் தனியாக. இப்போ உளுந்த மாவையும் அரிசி மாவையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கிரைண்டர்லேருந்து அரிசி மாவை உளுந்த மாவு கூட சேர்க்குறோங்க. இப்போ ரெண்டு மாவையும் நம்ம ஃபஸ்ட்டு உப்பு போட்டு கலக்கிக்குவோம். நான் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ கைகளால் மாவை நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. இந்தளவுக்கு மாவு வந்து கரெக்டாக இருக்கணுங்க. இதுதான் மாவோட பக்குவம். தண்ணி ரொம்ப விடக்கூடாதுங்க, தண்ணி கம்மியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நான் கலக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. நல்லா கைகளால் நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்போ நம்ம ஒரு 8 மணி நேரம் நைட் ஆட்டினோம்னா மார்னிங் வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. ஒரு 8 to 10 மணி நேரம் ஆகும் மாவு புளிக்க. இப்போ மாவு புளிச்சிருக்குங்க. நம்ம இட்லி அரிசி பண்ணுறப்போ மாவு ரொம்ப பொங்கி குண்டா நிறைய வந்துடும். ஆனால் இந்த அரிசி வந்து பொங்கலை, ஆனால் வந்து ப்ளஃபியாக வந்திருக்கு. இன்னொன்று என்னென்னா, இது இங்கே பாருங்கள், அதுக்கு அந்த அரிசி போட்டோம்னா ஃபுல்லாக வந்துடும். இது வரலை, ஆனால் மாவு புளிச்சிருக்குங்க, பொங்கி அந்த ப்ளஃபியாக வந்திருக்கு. இப்போ அந்த மாவை அப்படியே நம்ம கலக்க வேண்டாம், அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றிக்கலாங்க. மாவோட இந்த மாதிரி தான் இருக்கணும் பக்குவம். இப்போ நம்ம தட்டில் எல்லாத்துலேயும் ஊற்றிடலாங்க. நம்ம இட்லி அரிசி பண்ணுறதை விட இதில் வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஆனால் அதில் மாவு வந்து பொங்கி வரும், ரொம்ப மாவு அதிகமாக ஆகுமோன்னு தோணுது. இது மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி சாஃப்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. இட்லி அரிசியோட இந்த அரிசி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு இட்லி. 10 நிமிஷம் கிருமிச்சு இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சுங்க. ஆல்ரெடி நான் தண்ணி ஊற்றி ஒலையை கொதிக்க வச்சு மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் வெந்தாலே போதுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடலாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எடுத்தே காமிக்கிறேன் பாருங்கள். துணியில் கொஞ்சம் கூட வெட்டலைங்க. இட்லி அவ்வளோ ஒரு சாஃப்ட்டுங்க. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு கிட்டே காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு துளி கூட துணியில் ஒட்டவே இல்லை மாவு. இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. பாருங்கள், சூப்பரான ஒரு இட்லி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், ஒரு சாஃப்டான இட்லி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.